கற்புடைய பார்வதியாரே, இறைவனை குடியிருப்பது தர்மமோ? ஆனபடியினாலே முன்னால் அவரும் நானும் மோகாந்தமாய் இருக்கும் தருணத்திலே நீ பாவை நோன்பு ஏற்றது அவர் தகுமோ? சொல் சுந்தரா, பாவை நோன்பு ஏற்று எம்மை தனியாக புறம்போகச் சொன்னாரே, இது எவ்விதத்தில் நல்லது? நெல் வாங்கி ஆதரிக்க வந்தீரே, அப்பொழுது நீ ஓதிய தேவாரத்தை சொல்லும். பாதியோர் பெண்ணை வைத்தாய், படரும் சடை கங்கை வைத்தாய், மாதர் நல்லா வருத்தம் அது நீயும் அறியன்றே. கோதில் பொழி புடைசூழ் கொண்டதும் சில நின்று பெற்றேன். ஆதிய அற்புதமே அவை அத்தித்தர பணியே, அவை அத்தி தர பணியே. இந்த தேவாரத்தில் சொல்லியது என்ன? இந்த தேவாரத்தை ஓத அவருடன் கூடியிருந்து இருந்தால் அப்போது சடையிலே கங்கையை வைத்திருப்பது நீயும் அறிந்த ஒன்றேதான். இப்பொழுது சொல்ல வேண்டிய காரணம் என்ன? இப்பொழுது நீ போய் சமாதானம் சொல்லி அழைத்துக் கொண்டு வா என்று அவர் உன்னை சொன்னால் நீ எக்காரணம் கொண்டு எந்த முகத்தை கொண்டு இதை பார்க்க வந்தாய்? இத்தனை நாள் அவர் பாவை நோன்பல்லவா ஏற்றி எம்மை புறமாக தள்ளினார். உடனே சுந்தரமூர்த்தி செவ்வாய் புடந்து திருமுகம் வியக்க செயல் புரிந்து மைவார் புகழ் திரு ஊடலால் மெத்த வடிவாய் நின்று வாதிரிந்து கைவாரம் உரித்த உரித்தான் இடம் சேர கருத்தில் உண்ணி செய்வாய் பாஞ்சுடரே கூடாது தரித்து அருளே அம்மா எந்தாயே முகார விந்தங்கள் வியக்கும் தாயே. மெத்த வடிவாய் மனம் தொடர்ந்து இருக்கப்பட்ட பார்வதியாலே திருக்கழுக்குன்றம் மேவிய அம்பலவாணர்தனை கூடியிருப்பதே தர்மம். நீரோ கற்புடையத்தீர் ஆகியபடியினாலையும் லோக லோக கமலலட்சுமி காருண்ய கடா உபாசத்ரி சுவாமி இன்றைய இடம் கூடும் சேர வேணுமா? உடனே ஈஸ்வரி சுந்தர பெருமாளுக்கு சொல்கின்றார். நானிலம் எங்கும் வளர்ந்த பரியிருளாடி வைத்தார் ஈரரை போல சடை மீதில் கங்கையை தான் சுமந்தாரான புகழ் திருக்கழுக்குன்றநகர் வாழும் அம்பலவாணர் செய்த திருவினை தன்னை எடுத்து ஓதுவார் இனிதென்று செப்பினரே. யோ, உம்முடைய பரமேஸ்வரர் கலந்த காரியத்தை கேளும். இருநாழிகை நெல் கொண்டு உலகமெல்லாம் பலி அளந்தார். பிரம்ம கபாலம் ஏந்தி கொண்டு பூமி எங்கும் மதியம் எடுத்து உண்டார். அதுவுமே அன்றி ஈரலை போல சடையிலே கங்கையை மறைத்து வைத்தார். நான் எந்த வகையில் அவருக்கு குறைவாக நினைத்துக் கொண்டேன். ஆகையால் அவர் என்னிலும் அதிகமான சுகத்தை அவருக்கு தருகிறாரோ? நீ அவருடைய புகழை மேவிய திருக்கழுக்குன்றமாக இருக்கட்டும், எந்த ஊராக இருக்கட்டும், திருக்கழுக்குன்றத்தில் இருக்கின்ற அந்த அம்பலவாணர் செய்த குற்றங்கள் அறியாமல் நீரும் அவரை போன்று ஒரு பிராமணனே இந்த தர்மத்தை சொல்ல வந்தீரோ? நீரும் அல்ல, உன்னோட பெரிய வித்வான் வந்தாலும் அவரும் மகா பெரியவரே என்று எனக்கு அது தேவையில்லாது. நீ தயவு செஞ்சு ஓடி. தன்னாறுகின்ற புகழ் தாருகாவனத்திலன்று பெண்ணான பேரை மயலாக்கி நீரென்று பேருலகில் என்னாமங்கை தன்னை கூடி நீரென்று மேந்திட்டையால் கண்ணாரமூலம் கலின்றைக்கும் கோபம் கடுகியதே. ஓ சாமி, ஈஸ்வரியினாலே வெகும் கோபம் கொண்டிருக்கிறார். அது ஏன் என்று கேட்கில் முன்னால் தாருகாவனத்திலே முனீஸ்வரருடைய பத்தினியை மோகினிக்கு கற்பழித்ததீர் என்றும், விஷ்ணு திருப்பாற்கடலிலே அமிர்தம் கடைந்த அந்த அமிர்தத்தை தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் பகிர்க்கும் பொருட்டு விஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்த போதும் அவரை ஆலிங்கனம் பண்ணினீர் என்றும், அந்த பிழையெல்லாம் பொறுத்தாலும் எனக்கு எதிராக தலையிலே ஒரு பெண்ஜாதியை வைத்து இருக்கிறீர்கள் என்று சொல்லுகின்றாரே, எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. உள்ளவார் உலகனுக்கு செய்யலும் மாதவம் பேணுகு கள்ளம் விழி பொழில் சூழும் கண்டியூர் வீரட்டத்துறை காதலால் பிள்ளைவான் பிறை செஞ்சடை மிசை வைத்துகந்தும் பெருஞ்சோதி நீரொளி வெள்ளம் தாங்கிய தென்னொளி சோதிக்கு மங்கையார் உடனே. சுவாமி தேவரை திருவுடலை தீர்க்கச் சொல்லி திருவுளம் பெற்றிருந்தும் பார்வதியாலும் திருவுடலை கேடா இகழ்ந்து என்னை தாமதிக்காக கொண்டு தள்ளிவிட்டதும் அடியேன் இருவரையும் இகழ்ச்சி பண்ணுவதையும் இதை தேவலோகத்தார் கண்டு நகைக்கிறதும் எனக்கு வெகு மிரட்சியாய் இருக்கின்றது. இந்த ஊழலை தீர்க்க உபாயம் சொல்லுங்கள் என்று விண்ணப்பம் செய்ய அப்போது அவ்விடத்தில் இருந்த மகாத்மாக்கள் ரிஷிகள் சொல்லுகிறார்கள், முன்னாலே பூலோகத்தில் திருவாரூரிலே உமக்கும் பரவை நாச்சியாருக்கும் ஊழல் வந்தது.
காட்டு, நான் எடுக்கிறேன்.
அப்போது தியாகராஜ சுவாமிகள் தூதாக விட்டீரே, அப்படிப்பட்ட மகாதேவருக்கே நீ பெண்களுடைய மயக்கத்தில் அகப்பட்டீர், இது உமக்கல்லவோ தெரியும், இந்த துறை எங்களுக்கு தெரியாது, நீங்கள் தானே அதற்கான உபாயம் பார்வதிக்கு விண்ணப்பம் செய்து ஊழலை தீர்த்து சுவாமியின் இடப்பாகத்தில் சேர்க்க வேண்டும், பார்வதி அவர்களுக்கு அழகு அல்லவென்று சொன்னார்கள். அப்படியே நல்லது என்று.
லாங் வீடியோவாக வரணும், அதுக்கு தான் ஸ்டாப். ஏற்கனவே ஒரு வாட்டி ஸ்டாப் ஆயிடுச்சு, ரெண்டு வீடியோவாக ஆகிடும்.
கங்கை சடையில் வைத்த காந்தலும் மங்கையோடி செங்கையால் சேர்க்கடாவி செஞ்செடுத்தான் மலையை முங்கை மாசாணம் வெட்டி முன்னிருக்கிதைகள் பாட அங்கை வானக உள்ளானே.
லாங் வீடியோ வந்தால் ஸ்டாப் ஆகிடும். சில கேமராவில் ஃபோனில் வந்து செட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
அணிமறைக்காடனாரே. அறிவினாலே இந்த ஊடலை தீர்க்கப் போகாது. ராவணன் கைலாசகிரியை எடுத்த போது அப்போது வந்த ஊடல் பார்வதியால் பயந்து தேவரீரை ஆலிங்கனம் பண்ணி கொள்ள அப்போது ஊடல் தீர்ந்தது. அந்த ராவணனை தேவரீர் அவர்கள் பெருவினாலே அழுத்த அவன் பாதாளத்திலே வீழ்ந்தான். அந்த ராவணன் வாகீச ரிஷி வாக்கு தவறாமல் தன்னுடைய கை நரம்பினாலே வீணையேந்தி அதில் சாம வேதத்தை அடக்கி ஓதிய போது தேவரீர் இந்த இசைக்கு இறங்கி அவனை எழுப்பி அவன் வானால் அனுப்பி வைத்ததே என்று சொல்லு. அப்படியே நாம் அழைத்துக் கொள்ளுகின்றோம் சொல்லி முன்னாலே உம்முடைய ஊடலை தீர்த்து தந்தோம். இப்பொழுது நம்முடைய ஊடலை தீர்க்க மாட்டார் என்று போனீர். ஆகையால் இனி பொருத்தம் போய் சொல்லு, பார்வதியால் வருவார் என்று சொல்ல அப்படியே சுந்தர பெருமானாயனார் அம்மனிடத்தில் வந்து விண்ணப்பம் செய்கிறார்.
தேவரை முந்தி முன்னால் பெற்றவளே இந்த கோபம் தாகாது அருள் பேரனங்கே வெற்றி உலாவும் பேரனங்கே வெற்றி உலாவும் திருக்கழுக்குன்ற நகர் விமலர் தன்னை சற்றும் பிரிந்தறியே இனி என்று சாற்றினரே. வாருமம்மா தாயே முப்பத்து முக்கோடி வாருமம்மா தாயே முப்பத்து முக்கோடி தேவர்கள் 48,000 ரிஷிகள் பிரம்மா விஷ்ணு மற்றும் உள்ள பேருக்கும் பிரம்மா விஷ்ணு மற்றும் உள்ள பேருக்கும் மாதாவாயிருக்கின்றவரே. அம்மா சுவாமி சிருஷ்டிஷ்ட தீரி
கொஞ்சம் கொஞ்சமா.
அம்மா சுவாமி சிருஷ்டிஷ்ட தீரி சங்காரம் கோபம் அனுகிரகம் என்றும் இந்த அம்மா சுவாமி சிருஷ்டித்திரி சங்காரம் திரோபாவம் அனுகிரகம் என்றும் இந்த பஞ்ச கிருத்தியங்களும் செய்யும் பொழுது தேவரில் பிடிக்கவில்லவோ அப்போது சுவாமி ஐயம் பொருந்தியதேது என்று சொல்லிய பெண்ணும்.
சொல்கின்றாள். எத்தனை ஆயிரம் குற்றங்கள் செய்தாலும் அத்தனையும் பொறுத்து ஆள சொன்னார். எத்தனை ஆயிரம் குற்றங்கள் செய்தாலும் அத்தனையும் பொறுத்து ஆள சொன்னார். அவள் வேறு நமக்கு சக்தியும் இல்லை, அவள் வேறு நமக்கு சக்தியும் இல்லை. சுந்தரனே தையலாளிடம் போய் பக்தியுடன் வர சொல்வாய். வாருமம்மா ஈஸ்வரியே எங்கள் வாமி அம்ப.